வெளிப்படுத்தின விசேஷம் அதிகாரம் வசனங்கள் ஒன்று முதல் இருபத்தி ரெண்டு என்னவெனில் தேவனுடைய ஏழு ஆவிகளையும் ஏழு நட்சத்திரங்களையும் உடையவர் சொல்லுகிறதாவது உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன் நீ உயிருள்ளவன் என்று பெயர் கொண்டிருந்தும் செத்தவனாயிருக்கிறாய் இரண்டு நீ விழித்துக்கொண்டு கொண்டு சாயிறதற்கு ஏதுவாய் இருக்கிறவைகளை ஸ்திரப்படுத்து உன் கிரியைகள் தேவனுக்கு முன் நிறைவுடவையிலாக நான் காணவில்லை மூன்று ஆகையால் நீ கேட்டு பெற்றுக்கொண்ட வகையை நினைவுகூர்த்து அதை கைக்கொண்டு மணந்திரும்பு நீ விழித்திராவிட்டால் திருடினைப் போல் உண்மேல் வருவேன் நான் உன்மேல் வரும் வேலையை அறியாதிருப்பாய் நான்கு ஆனாலும் தங்கள் வஸ்திரங்களை அசுசி படுத்தாத சில பேர் சந்தையிலும் உனக்குண்டு அவர்கள் பாத்திரவான்கள் ஆனபடியால் வெண் வஸ்திரம் தரித்து என்னோட கூட நடப்பார்கள் ஐந்து ஜெயம் கொள்ளுகிற வரைவனோ அவனுக்கு வெண் வஸ்திரம் தரிக்கப்படும் ஜீவ புஸ்தகத்திலிருந்து அவனுடைய நாமத்தை நான் கிறுக்கி போடாமல் என் பிதா முன்பாகவும் அவருடைய தூதர் முன்பாகவும் அவன் நாமத்தை அறிக்கையிடுவேன் ஆறு ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன் என்ற எழுது ஏழு சபையின் தூதனுக்கு எழுத வேண்டியது என்னவெனில் உள்ளவரும் சத்தியம் உள்ளவரும் தாமிரின் திறவுகளை உடையவரும் ஒருவரும் பூட்ட வெடிக்கு திறக்கிறவரும் ஒருவரும் திறக்க கூடாது பூட்டுகிறவருமாய் இருக்கிறவர் சொல்லுகிறதாவது எட்டு உன் கிரியிலே அறிந்திருக்கிறேன் உனக்கு கொஞ்சம் பெரல் இருந்தும் நீ என் நாமத்தை மருந்தளியாமல் என் வசனத்தை கை கொண்ட படியினாலே இதோ முன்பாக வைத்திருக்கிறேன் அல்லாதிருந்தும் தங்களை யூதர் என்று போய் சொல்கிறவர்களாகிய சாத்தானுடைய கூட்ட கூட்டத்தாரில் சிலரை உனக்கு கொடுப்பேன் இதோ அவர்கள் உன் பாவங்களுக்கு முன்பாக வந்து பணிந்து நான் உண்மேல் அன்பாயிருக்கிறதை அறிந்து கொள்ளும்படி செய்வேன் பத்து என் பொறுமை குறித்து சொல்லிய வசனத்தை நீ காத்து கொண்ட பூமியில் குடியிருக்கிறவர்களை சோதிக்கும்படியாக பூச்சக்கரத்தின் மேலெங்கும் வரப்போகிற சோதனை காலத்திற்கு தப்பும்படி நானும் உன்னை காப்பேன் பதினொன்று இதோ சீக்கிரமாய் வருகிறேன் ஒருவனு உன் கிரீடத்தை எடுத்துக் கொள்ளாதபடிக்கு உனக்குள்ளதை பற்றி கொண்டிரு பனிரெண்டு ஜெயம் கொள்ளுகிறோ அவனை என் தேவனுடைய ஆலயத்திலே தூணாக்குவேன் அதனின்று அவன் ஒரு காலம் நீங்கவதில்லை என் தேவனுடைய நாமத்தையும் என் தேவனால் பரலோகத்திலிருந்து இறங்கி வருகிற புதிய எசிலேயமாகி என் தேவனுடைய நகரத்தின் நாமத்தையும் என் புதிய நாமத்தையும் அவன் மேல் எழுதுவேன் பதிமூன்று ஆவியான சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கிடவன் என்ற எழுது பதினான்கு லவோதிகேயா சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவெனில் உண்மையும் சத்யமுள்ள சாட்சியும் தேவனையை சிருஷ்டிக்கு ஆதியமாக இருக்கிற ஆமீன் என்பவர் சொல்லுகதாவது பதினைந்து உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன் நீ குளிருமல்ல அனலும் அல்ல நீ குளிராவது அணலையாவது இருந்தால் நலமாக இருக்கும் பதினாறு இப்படி நீ குளிருமின்றி அணலுமின்றி வெதுவெதுப்பாக இருக்கிறபடியினால் என் வாயில் என்று வாந்திபனி போடுவேன் பதினேழு நீ நிர்வாகியம் உள்ளவனும் நான் இருக்கிறதான் என்றும் திரவிய சம்பன என்றும் எனக்கு ஒரு குறையும் இல்லை என்றும் சொல்கிறபடியால் பதினெட்டு நான் நீ ஐஸ்வர்யனாகும்படிக்கு நெருப்பிலே புடமிடப்பட்ட பொன்னையும் உன் நிர்வாணமாக அவலட்சம் தோன்றாதபடிக்கு நீ கொள்வதற்கு வஸ்திரங்களையும் என்னிடத்திலே வாங்கி கொள்ளவும் நீ பார்வை எடையும்படிக்கு உன் கண்களுக்கு கழிக்க போடவும் வேண்டும் என்று உனக்கு ஆலோசனை சொல்லுகிறேன் நான் நேசிக்கிறவர் அவர்களை கடிந்து கொண்டு சிக்ஷிக்கிறேன் ஆகையால் நீ ஜாகிரதையா இருந்து மணந்திரும்பு இருபது இதோ வாசற்படியிலே நின்று தட்டுகிறேன் ஒருவனின் சத்தியத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனிடத்தில் நான் பிரவேசித்து அவனோட போஜனம் பண்ணுவேன் அவனும் என்னோட போஜனம் பண்ணுவான் இருபத்தி ஒன்று நான் ஜெயம் கொண்டு உட்கார்ந்தது போல ஜெயம் கொண்டுவரின் எவனோ அவனும் என்னுடைய சிங்காசனத்தில் என்னோட உட்கார் முடிக்கு அருள் செய்வேன் இருபத்தி ரெண்டு ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதலன் கேட்க கணவன் இன்றெழுது என்றார் ஆமேன்